ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எந்த ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலகின் அழகு உழைக்கும் வர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். இந்த புத்தகம் வந்து அந்த கீழைக்காற்று பதிப்பகம் அவங்கள்ட்ட தான் வாங்கினேன். ஒரு நாற்பது பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிமூணு பதினஞ்சு புத்தகங்கள் வந்து வாங்கினேன். அதில் ஒரு புத்தகம் தான் இந்த புத்தகம். இது வந்து ஒரு கவிதை புத்தகம். இது ஒரு ஒரு நாற்பத்தி நாலு பக்கங்கள் உள்ளது. இருபது ரூபாய் தான் இது. இது எப்படின்னா வந்து அந்த உழைக்கும் மக்கள் இருக்காங்களா அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து நிறையா வந்து கவிதைகள் வந்து இருக்கும். இதை படிக்கிறப்ப நமக்கே வந்து நிறைய விஷயம் வந்து அப்படியே மண்டையில் புரட்டி போடும். அப்பா இப்படி இருக்கா, இப்படி இருக்கா, இப்படிலாம் நம்ம யோசிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ விஷயங்கள் வந்து கவிதை மூலயமா அந்த புரட்சிகர அந்த கவிதைகள் சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் உள்ளது. இது எழுதியிருக்கவங்க வந்து துரை சண்முகம் அப்படின்றவங்க. நான் கீழைக்காற்று பதிப்பகத்தில் வந்து நிறைய புத்தகங்கள் வந்து இந்த துரை சண்முகம் அவங்க வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இதில் வந்து சிம்பிளாக வந்து சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படி கொண்டாடுவோம் Lenin பிறந்த நாளைன்னு சொல்லிட்டு Lenin அவர்களோட பிறந்த நாளை வந்து இப்படி தான் நம்ம கொண்டாடணும்னு சொல்லிட்டு ஒரு உலகம் வர்க்கத்துக்காக வந்து ஒரு கவிதை சொல்லியிருப்பாங்க. தூக்கம் போதாமல் கொதிக்கும் வெளிச்சூட்டில் வியர்க்கும் முகம் துடைத்து அவசரமாய் குளித்த தலை துவட்ட நேரமின்றி மின்சார ரயிலின் வாசப்படியோரம் தலை சாய்த்து முடியுலர்த்தி போகும் உழைக்கும் பெண்ணே உனக்கு தெரியுமா இன்று Lenin பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெயினில் போகும்போது அவசர அவசரமாக வந்து தலை துடைச்சிருக்க மாட்டாங்க, அப்படியே ஈரமாகவே இருக்கும். சாப்பாடு காலைல சாப்பிட்ருக்க மாட்டாங்க, அப்படியே வந்து ட்ரெயினோட ஓரமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. தலையை சில பேர் தொடச்சிக்கிட்டு இருப்பாங்க, சில பேர் சீப்பு ஓட்டெலாம் சீவிட்டு இருப்பாங்க. நிறையா வந்து சென்னை அந்த எலக்ட்ரிக் ட்ரெயினில் வந்து பார்த்துருப்பேன். ஸோ அவங்களுக்காக வந்து ஒரு கவிதைன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. உன் தலையில் பட்டு உன் தலையில் பட்டு வியர்க்கும் சூரியன், உன் விரல்கள் பட்டு இறுகும் செங்கல், உன் மூச்சு பட்டு விளையும் கம்பி, உன் மூச்சு பட்டு வளையும் கம்பிகள், உன் உடலில் பட்டு ஆவியாகும் காற்று, உச்சி வெயிலை உழைப்பாய் மாற்றும் கட்டிட தொழிலாளியே உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கூட நான் அதை படிக்கிறேன். உன் தலையில் பட்டு வியர்க்கும் சூரியன், உன் விரல்கள் பட்டு இருக்கும் செங்கல், உன் மூச்சு பட்டு வளையும் கம்பிகள், உன் உடலில் பட்டு ஆவியாகும் காற்று, உச்சி வெயிலை உழைப்பாய் மாற்றும் கட்டிட தொழிலாளியே உனக்கு தெரியுமா, உழைப்பவருக்கே அனைத்து அதிகாரம் என்பதை நடைமுறைப்படுத்திய தோழர் Lenin பிறந்தநாள் இன்று அப்படின்னு சொல்லிட்டு உழைக்கிறவங்க தான் வந்து அவங்களோட அதிகாரம் எல்லாமே இருக்கு. ஸோ அப்படின்னு சொன்னால் Lenin ஓட பிறந்தநாள் தான் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இப்படி கொண்டாடுவோம் Lenin பிறந்தநாள்னு சொல்லிட்டு அந்த கட்டட தொழிலாளிகள் இருப்பாங்களா அவங்களுக்காக வந்து ஒரு கவிதை வந்து எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மே நாள் வந்து எப்படி கொண்டாடணும் அப்படின்றதுக்காக வந்து ஒரு கவிதை வந்து சொல்லியிருப்பாங்க. என்னென்னா வந்து உயிரை கொடுத்து போராடி மேனாள் தியாகிகள் பெற்றுக் கொடுத்த உரிமைகளை ஒவ்வொன்றாய் இழப்பது நம் வாழ்நாளின் கேவலம். உழைப்பை கூலிக்கு விற்பதையோ எதிர்த்தவர்கள் எதிர்த்தவர்கள் அவர்கள் இன்றோ உணர்ச்சியையும் கூலிக்கு விற்க தயார். உழைப்பை கூலிக்கு விற்பதையே எதிர்த்தவர்கள் அவர்கள் இன்றோ உணர்ச்சியையும் கூலிக்கு விற்க தயார். உலகமய சுரண்டலுக்கு இணங்க தயார். இருப்பவர்களின் காட்சிகளை பார்த்து இறந்தவர் கனவு அஞ்சுகிறது. மே நாளின் இலக்கு எட்டு மணி நேர வேலை மட்டுமல்ல, முதல முதலாளித்துவத்தையே எடுத்தெறியும் வேலை. மே நாளின் இலக்கு எட்டு மணி நேர வேலை மட்டுமல்ல, முதலாளித்துவத்தையே எடுத்தெறியும் வேலை. மே நாளின் சிறப்பு நம்மை முதலாளித்துவ சிந்தனையிலிருந்து விடுவித்துக் கொள்வதுதான். செய் மே நாள் சிலிர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மே நாளோட ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க.
ஸோ அது மாதிரி வந்து நீயும் ஒரு தொழிலாளி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொழிலாளியை பற்றி சொல்லியிருக்காங்க. என்னன்னா, தொழிலாளி என்றால் வேறு யாரோ போல் நினைக்கிறாய். நடை, உடை, பாவனை, நவீன முகப்பூச்சு, பன்னாட்டு குளிர்பானம், உதட்டில் பாதி கிழிந்து தொங்கும் ஆங்கிலம், நாக்கில் ஒப்பனைகள் எதுவாயினும் உன் வர்க்கம் பார்த்து தொழிலாளர் விடுதலை பற்றி ஒரு துண்டறிக்கை தர வந்தால் வெட்டி பேசி விலகி நடந்து ஏதோ ஒரு முதலாளி போல் நீ என்னமாய் நடிக்கிறாய். கையில் கணினி, கனம் கனமான சம்பளம், வார இறுதியில் கும்மாளம், வசதியான சொகுசுக்கார், அதனால் அதனால் நீ என்ன அம்பானி வகையறாவா? அடுத்த வேலை என்னாகுமோ, கிடைத்த வேலை நிரந்தரமாகுமோ என எப்போதும் பயத்தில் எப்போதும் பயத்தில் ஏசி அறையில் கூலி இழைப்பால் ஜில்லிட்டு கிடக்கும் உன் இதயத்தை கேள், சொல்லும் நீயும் ஒரு தொழிலாளிதான். காதல் உணர்வை வெளிப்படுத்துவதை விட மேலானது வர்க்க உணர்வை வெளிப்படுத்துவது. அதை வெளிப்படுத்தி வீதியில் போராடும் தொழிலாளரை வேறு யாரோ போலவும் நீ வேறு வர்க்கம் போலவும் செங்கொடி பார்த்து முகம் சுளிக்கும் உன் செய்கையில் ஏதும் பொருள் உள்ளதான்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காக போராடுறாங்கல்ல, நம்ம பாட்டு போயிட்டு இருப்போம், அவங்க பாட்டு போராடிட்டு இருப்பாங்க. பட் அவங்களுக்காக ஒரு கவிதை, நீயுமே ஒரு தொழிலாளி தான், அவங்கள பார்த்து நீ சும்மா அசால்ட்டாக கடந்து போகாதன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. அதை மறுபடியும் கூட படிக்கிறேன். காதல் உணர்வை வெளிப்படுத்துவதை விட மேலானது வர்க்க உணர்வை வெளிப்படுத்துவது. அதை வெளிப்படுத்தி வீதியில் போராடும் தொழிலாளரை வேறு யாரோ போலவும் நீ வேறு வர்க்கம் போலவும் செங்கொடி பார்த்து முகம் சுளிக்கும் உன் செய்கையில் ஏதும் பொருள் உள்ளதான்னு சொல்லிட்டு அந்த செங்கொடின்னு சொல்லிட்டு அந்த போராடுறவங்களாம் வந்து அந்த கம்யூனிசம் அந்த கோடியெலாம் வச்சுருப்பாங்களா, அவங்கள சொல்கிறாங்க. எந்த விலையுயர்ந்த சென்ட் அடித்தாலும், எத்தனை உடைகள் மாற்றினாலும், எவ்வளவு கசந்தாலும் இதுதான் உண்மை. கூலிக்கு உழைப்பை விற்று காலத்தை நகர்த்தும் கண்மணியே, நிச்சயம் நீயும் ஒரு தொழிலாளிதான். உணர்ச்சியற்ற தோல் தொழுநோயின் அறிகுறி. உணர்ச்சியுடன் போராடுதலே தொழிலாளி வர்க்கத்தின் அறிகுறி. இதில் நீ எரி இதில் நீ எது அறிவாயா? அடுத்த அடுத்தடுத்த கவிதைகள் வந்து ஒரு ஒரு டைட்டிலுமே வந்து போட்டு அழகாக சொல்லியிருப்பாங்க. நான் சின்ன சின்ன இதை மட்டும் நான் படிக்கிறேன். பட் இந்த புத்தகம் வாங்க வாங்க நிறைய அவ்வளோ கால புரட்சிகரமான நிறைய கவிதைகள் இருக்குது. நிறைய விஷயத்தை வந்து நம்ம மைண்டுக்குள்ளே நிறைய ஓட வைக்குது. ஸோ இதில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வந்து வேண்டும் தொடர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை சொல்லியிருப்பாங்க. இரத்த ஞாயிறு முடிந்திடவில்லை, ஈழத்தில், காஷ்மீரில், சத்தீஸ்கரில் வெவ்வேறு விதமாய் ஜாரின் நடுக்கம் மாருதி வரைக்கும் மேலாதிக்க வெறியோடு மோடியின் நாஜிபடை, நத்தம் காலனி விளைச்சலின் மீது நவீன குலாக்களின் தீவெறி, நவம்பர் புரட்சியும் முடிந்திடவில்லை. தொடர்ச்சல் உழைக்கும் மக்களே தருணம் தருணம் நழுவாமல் இயங்குவதற்கு பெயர்தான் புரட்சி. புரட்சி வேண்டுமா, பொருந்துக அமைப்பில் அப்படின்னு. உலகின் ஒவ்வொரு அழகும் யாரிடம் மயங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த மிஷினில் வேலை செய்வாங்கல்ல, அந்த தையல் மிஷினில், ஸோ அவங்கள பற்றி வந்து அவங்களுக்காகவுமே வந்து ஒரு கவிதை வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை நான் லாஸ்ட் இதை மட்டும் நான் படிக்கிறேன். பட் இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து முழுக்க முழுக்க வந்து கவிதைகளாக தான் வந்து இந்த புத்தகத்தில் வந்து இருக்கும். இனி உழைப்போர் வைத்ததே சட்டம், உழைப்பவர் உரைப்பதே நீதி, உழைப்பவர் ஆளவே சகலமும், இதை மறுப்பவர்க்கெதிராய் கலகம், இதுதான் இனி வரும் உலகம். இனி உழைப்பவர் வைத்ததே சட்டம், உழைப்பவர் உரைப்பதே நீதி, உழைப்பவர் ஆளவே சகலமும், இதை மறுப்பவர்க்கெதிராய் கலகம், இதுதான் இனி வரும் உலகம். தோழா, பரம்பரை வர்க்க உணர்வை பற்றி கொண்டு போராடு, பன்னாட்டு கம்பெனி பார்ப்பன சர்வாதிகாரத்தை எட்டி விரி எட்டி எரி வேரோடு.
இயற்கையை எதிர்பார்க்கும் இனிய இயங்கியல் நீ, உலகின் அழகிய விடியலனைத்தும் உழைப்பாளியே உன் முகத்தில் விழிக்க துடிக்கின்றன. உலகின் மெல்லிய பூக்கள் அனைத்தும் உனது படைப்பின் உணர்ச்சியை கேட்கின்றன. மேலான உன் உழைப்பின் பொதுலனன் பார்த்தே மேகங்கள் மார்பு சுரக்கின்றன. மேதின மாற்றும் உன் போர்க்குணம் பார்க்கவே காற்றின் இமைகள் திறக்கின்றன சொல்லிட்டு ஸோ அந்த உழைப்பாளிகளுக்காக தான் வந்து முழுக்க முழுக்க வந்து இதில் கவிதைகளை வந்து போட்டிருப்பாங்க. இந்த பாவிகளை நொறுக்க ஒரு புரட்சி வராதான்னு சொல்லிட்டு அதுலேயுமே வந்து ஒரு நிறைய கவிதைகள் வந்து போட்டிருப்பாங்க. அதில் வந்து சில விஷயத்தை மட்டும் நான் இங்கே படிக்கிறேன். முதலாளிகளை காப்பாற்றுவதற்காக மட்டுமே திணிக்கப்படும் இந்த அரசமைப்பை ஏற்க எந்த நியாயமும் இல்லை. எது வளர்ச்சி? எங்கள் ஊருக்கு தேவை விவசாயம், தண்ணீர், மின்சாரம், இடுபொருள் வசதி செய்ய வேண்டியது அவசியம். இதுக்கில்லாமல் எதுக்கு அரசு? கார் கம்பெனிகளுக்கு சகல வசதி, கழனியில் பாடுபடும் விவசாயிக்கு சமாதி. கார் கம்பெனிகளுக்கு சகல வசதி, கழனியில் பாடுபடும் விவசாயிகளுக்கு சமாதி. உலகுக்கே உணர்வூட்ட வேளாண்மை இருக்க எதுக்கு மீத்தேன் திட்டம்? உலகுக்கே உணர்வூட்ட வேளாண்மை இருக்க எதுக்கு மீத்தேன் திட்டம்? எங்களுக்கு கடமையாற்றத்தான் மாவட்ட ஆட்சியரும் தாசில்தாரும். எதிரி பன்னாட்டு கம்பெனிக்கு அடியாளானால் கலைகளோடு சேர்த்து கலெக்டரையும் புடுங்கி எறி. எது முன்னேற்றம்? இயற்கையை வழங்கும் தண்ணீருக்கு எதுக்கு காசு? குடிக்க தண்ணி கூட தர முடியாத நகராட்சிக்கு எதுக்கு ஆபீஸு? எது முன்னேற்றம்? இயற்கை வழங்கும் தண்ணீருக்கு எதுக்கு காசு? குடிக்க தண்ணி கூட தர முடியாத நகராட்சிக்கு எதுக்கு ஆபீஸு? எங்கள் ஊருக்கு பொதுக்குழா தேவை. எங்கள் மக்களுக்கு மருத்துவமனை தேவை. எங்கள் தெருவுக்கு சாலை வசதி தேவை. மொத்தத்தையும் முதலாளிகளுக்கு காசாகிவிட்ட இந்த அரசை புதைக்க உடனே ஒரு சுடுகாடு தேவை. எங்கள் பிள்ளைகளுக்கு தேவை அரசு பள்ளிக்கூடம். டாஸ்மாக் நடத்த ஐஏஎஸ் உண்டு, பாஸ்மார்க் போட ஆசிரியர் இல்லையே. எதுக்கு தனியார் பள்ளிக்கூடம்? இழுத்து மூடு. எல்லோருக்கும் தாய்மொழியில் கல்வி கொடு. மக்களுக்கான அரசு இல்லையேல் தூக்கி குப்பையில் போடு. மனித குலத்தையே மூலதன அடிமையாக மரபணு மாற்றம் செய்வதா வளர்ச்சி? இழி முதலாளித்துவத்தை அழித்தொழித்து மனித மாண்பை மண்ணில் வளர்க்க இப்படியெல்லாம் சிந்திப்பதும் செயலாற்றுவதும் தான் நவம்பர் ஏழு ரகசிய புரட்சி புகழ்ச்சி நவம்பர் ஏழு ரகசிய புரட்சின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அவ்வளோ இது கிட்டத்தட்ட வந்து எல்லா அரசியலுமே வந்து இந்த ஒரு கவிதையிலே சொல்லிட்டாங்க. ஸ்கூல்லேருந்து இங்கே உள்ள நிர்வாகத்திலேருந்து இங்கே உள்ள அரசியல்லேருந்து அந்த பன்னாட்டு அவங்களோட ஒரு பாலிடிக்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே வந்து இவ்வளோ பெரிய கவிதையில வந்து அழகாக புரிய வச்சுருப்பாங்க. லாஸ்ட்டாக வந்து ஐடி அடக்குமுறை தகர்த்தீடு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து லாஸ்ட்டாக ஒரு கவிதை சொல்லியிருப்பாங்க. நான் அதை மட்டும் வந்து பேசி இதை அந்த இதை வந்து முடிச்சிடுறேன். பட் ஆனால் நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, அவ்வளோ கவிதைகள் இருக்கும், புரட்சிகரமான கவிதைகள் இருக்கும், நிறையா நம்மளை யோசிக்க வைக்கிற மாதிரி கவிதைகள் இருக்கும், நம்மளுமே ஒரு உழைப்பாளி தான் அப்படின்றது இருக்கும், நம்மளை சுற்றி உள்ள அரசியலுமே வந்து அதை கவிதைகளாக வந்து சொல்லியிருப்பாங்க. தாவரங்களும் உயிரினங்களும் மிதக்கும் கால்களை தோற்கடிக்கும் ஒற்றை பசும்புல்லும் போராடும் உலகத்தில் உன்னால் மட்டும் தனித்திருக்க முடியுமா என்ன? தவிர்க்க இயலாமல் காற்றலைகளாய் பரவி அது உன் சுவாசத்தில் கலப்பதை உன்னால் உணர முடிகிறதா? தயக்கங்களையும் தாண்டி அது உன் விருப்பங்களை ஒலிப்பதை உன்னால் கேட்க முடிகிறதா? வர்க்கத்தை மறக்க யாரால் முடியும்? நீயும் ஒரு தொழிலாளிதான் என்பதை நிலைகளை உணர்த்தும் தருணத்திலாவது பேசிவிடு.
நீயும் ஒரு தொழிலாளிதான் என்பதை நிலைமைகளை உணர்த்தும் தருணத்திலாவது பேசிவிடு. இது பேசியதால் அல்ல, பேசாததால் பேசாததால் வந்த அவலம். இது பேசியதால் அல்ல, பேசாததால் வந்த அவலம். வந்த அடக்குமுறைக்கு பதிலாக சொந்த அடக்குமுறை எதற்கு? அடங்க மாட்டால் கிளர்த்தலும் உணர்வுகளை போராடும் வர்க்கத்தோடு சேர்ந்து பேசிவிடு. உலகம் கேட்க விரும்புகிறது, உனக்காக ஒரு முறையாவது பேசிவிடுன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க வந்து அந்த புரட்சிகரமான அந்த தொழிலாளிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி, அந்த முதலாளித்துவத்தை வந்து நிறைய கேள்வி கேட்குற மாதிரி, இங்கே உள்ள அரசியல், இங்கே உள்ள பா நம்மளை சுற்றி நடக்கிற அரசியல் எல்லாத்தையுமே வந்து கேள்வி கேட்குற மாதிரி வந்து அவ்வளோ அழகாக வந்து கவிதைகளால் வந்து நிறைஞ்சிருக்கும் இந்த புத்தகம். இது வந்து ஒரு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து கீழைக்காற்று பதிவு வெளியிட்டிருக்காங்க. ஒரு முப்பது ரூபா தான், ஒரு இருபது ரூபா தான் இந்த புத்தகம். பட் ஆனால் நிறையா நாற்பத்தஞ்சு பக்கங்கள் உள்ளது. பட் நிறைய கவிதைகள் வந்து இந்த புத்தகத்தில் வந்து இருக்குது. ஸோ நீங்களுமே வந்து சில டைம் வந்து அந்த கீழே காற்றில் ஆஃபர் போடுவாங்க, சீர் புக் தரில் அந்த ஆஃபர் போடுவாங்க, இறைவி புக்ஸுன்றதில் ஆஃபர் போடுவாங்க, காமன் ஃபோக்ஸ்னு ஒரு வெப்சைட் இருக்குது, அதில் வந்து ஆஃபர் போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வெப்சைட்லாம் நீங்கள் பாருங்கள், எதில் வந்து இந்த புத்தகம் வந்து கம்மியாக கிடைக்குதோ நீங்கள் கிடைச்சா வாங்க. மேபி இன்னைக்கு கீழே காற்றில் இந்த புத்தகம் வந்து கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் தான் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். வாங்கி படிங்க. நிறையா நிறைய நிறையா இன்ஃபர்மேஷன்லாம் இதுலேருந்து இருக்குது. அழகான கவிதைகளால் வந்து நிறைய இதை சொல்லிட்டு போயிருக்காங்க. நான் லாஸ்ட்டாக இங்கே என்ன போட்டிருக்காங்களோ அதை மட்டும் படித்து முடிச்சிடறேன் அந்த முன்னுரையாக. சு சுரண்டும் வர்க்கத்திற்கு எதிரான போராட்டத்தில் தொழிலாளிக்கு கவிதையும் ஒரு ஆயுத. நான் மறுபடியும் இன்னொரு வாட்டி படிக்கிறேன். சுரண்டும் வர்க்கத்திற்கு எதிரான போராட்டத்தில் தொழிலாளிக்கு கவிதையும் ஒரு ஆயுதமே. முரண்படும் விதிகளின் முடிச்சுக்கள் அவிழ்த்து உலகை இயங்க வைக்கும் தொழிலாளியே, உலகையே கவிதையாக்கும் உன்னத படைப்பாளி, உனக்கின்றி கவிதை யாருக்குன்னு சொல்லிட்டு தொழிலாளிக்கு தான் வந்து கவிதை, கவிதை கூட வந்து தொழிலாளிக்கு வந்து ஒரு ஆயுதமாக செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இது. உலகின் அழகு உழைக்கும் வர்க்கம், துரை சண்முகம் அவர்கள் வந்து எழுதியது. ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகம் வந்து வாங்கி படிங்க. நன்றி.